தாய் தந்தையை எப்பவும் கைவிட்டு விடாதீர்கள். ஒரு ஊரில் வெள்ளைச்சாமி குருவம்மாள் என் தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். இவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள், ஒரு ஆண் மற்றும் பெண். ஆண் பிள்ளை மதுரையில் உள்ளார். பெண் பிள்ளை சென்னையில் இருக்கிறாள். வெள்ளச்சாமியும் குருவம்மாளும் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைத்து திருமணமும் நடத்தி வைத்தனர். ஆண் பிள்ளை மனைவியின் பேச்சைக் கேட்டு பெற்ற தாய் தகப்பனை வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டான். வெள்ளைச்சாமியின் கையில் பணம் இல்லை. வெள்ளைச்சாமி என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்க, அப்போது குருவம்மாள் சொல்கிறாள், ஆண் பிள்ளை கைவிட்டால் என்ன, பெண் பிள்ளை வீட்டிற்கு செல்வோம் என்று. சென்னை வரைக்கும் செல்ல கையில் பணமில்லை என்பதால் இருவரும் போகிற கார்களையெல்லாம் கை நீட்டி நிப்பாட்ட சொல்கிறார்கள். அதில் ஒருவர் மட்டும் இவர்களை பார்த்து நிற்கிறார். அவரிடம் இவர்கள் நடந்ததை சொல்கிறார்கள். அவர் சென்னையில் மருத்துவராக உள்ளார். வாருங்கள், நானும் சென்னைக்குத்தான் செல்கிறேன் என்று கூறி அவர்களை சென்னையில் இறக்கி விடுகிறார். மகள் வீட்டிற்கு சென்றவுடன் மகளும் அவர்களை காரணம் சொல்லி கைவிட்டு விடுகிறாள். அப்போதும் கூட இரண்டு பிள்ளைகளும் நன்றாக இருக்கட்டும் என மனதார நினைத்துவிட்டு ஒரு இடத்தில் அமர்ந்து அடுத்து என்ன செய்ய என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது இவர்களை இறக்கிவிட்ட நபர் அந்த இடத்திற்கு வருகிறார். அவரிடம் இரண்டு பிள்ளைகளும் கைவிட்டு விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அவர் மிகவும் சிறந்த மனிதர் மற்றும் மருத்துவர். அவர் இவர்களிடம் சொல்கிறார், நான் சிறுவயதிலிருந்தே யாரும் இல்லாத அனாதை, அனாதை இல்லத்தில்தான் வளர்ந்தேன். அதேபோல் யாரும் இல்லாத பெண்ணைதான் திருமணம் செய்திருக்கிறேன். நாங்கள் இருவருமே தாய் தந்தையின் பாசத்தை இதுவரை அனுபவித்ததில்லை. அதனால் எங்கள் இருவருக்கும் நீங்கள்தான் இனி தாய் தந்தை என்று கூறி அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டார். மருத்துவரின் மனைவியும் அவர்களை தன் தாய் தந்தை போல் கவனித்துக் கொள்கிறாள். அதன் பின்பு ஒரு நாள் வெள்ளைச்சாமியின் பேரனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்க, அப்போது மதுரையில் உள்ள டாக்டர் சென்னைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று கூறிவிட்டனர். காலத்தின் கட்டாயமாக வெள்ளைச்சாமி குருவம்மாளை தத்தெடுத்த மருத்துவரிடமே வருகிறார்கள். இந்த மருத்துவர் கேட்கிறார், நீங்கள் எந்த ஊர், உங்கள் பெயர் விலாசம் சொல்லுங்கள் என்று. வெள்ளைச்சாமியின் மகன் அனைத்தையும் கூற அப்புறமாகத்தான் மருத்துவர்க்கு புரிகிறது, நாம் தத்தெடுத்த தாய் தந்தையின் மகன் என்று. பின்பு மருத்துவர் வெள்ளைச்சாமியை அழைத்து வருகிறார். இவர் சொன்னா மட்டும்தான் உங்கள் பையனுக்கு மருத்துவம் பார்ப்பேன் என்று. அப்போது கூட வெள்ளைச்சாமி நடந்தது அனைத்தையும் மறந்துவிட்டு மருத்துவம் பாரு என்று கூறுகிறார். அப்பா, உங்களின் அருமை உங்கள் பையனுக்கு புரிய வேண்டும் என்றுதான் அப்படி கூறினேன். இப்பொழுது உங்கள் அருமை இவர்களுக்கு பரிந்துவிட்டது என்றார். இப்போதாவது உங்கள் தாய் தந்தையின் அருமையை புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி.